வணக்கம். குரு பகவான் புனர்பூசம் மூணாம் பாதத்தில் சஞ்சாரம். அப்போ குரு பகவானோட பயிற்சி நட்சத்திர பயிற்சி அனைத்து ராசிகளுக்குமே ஒரு நல்ல தாக்கம் அப்படின்னா நல்ல யோகமான அமைப்பு, ஒரு சுப விஷயம், ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள், நன்மைகள் அப்படின்றதில் நடக்க போகுது. அந்த வகையில் ஒரு 100% ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலமாக இந்த கன்னி ராசிக்கு அற்புதமான ஒரு பயிற்சி. ஒரு 11ஆம் இடத்தை நோக்கி 10ஆம் இடத்துலேருந்து அருமையாக திக்பலமாக இருக்காருங்க. கன்னி ராசிக்கு அற்புதமான யோகமான டைம். அப்போ ஆகஸ்ட் 13ஆம் தேதி குரு பகவான் அந்த புனர்பூசம் முதல் பாதத்தில் நுழைஞ்சாருங்க. அடுத்த ஆகஸ்ட் 30 இரண்டாம் பாதத்தில் வந்தார். இப்போ செப்டம்பர் 19ங்க மூணாம் பாதத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்காரு. அப்போ எப்படியான யோக அமைப்பு இருக்குது அப்படின்றத கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு மிக மிக நன்மை நடக்க போகிற காலமாக, தொட்டது துலங்கக்கூடிய காலமாக, பொற்காலமாக இருக்க போகுதுங்க. உங்களோட கடின உழைப்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் ஒரு நல்ல பதவி உயர்வுகள், ப்ரமோஷன் கிடைக்க போகுது. வருமானம் உயரப்போகுது. தொழில் பிஸ்னஸில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து லாபம், ப்ராஃபிட் நிறையா கிடைக்க போகுது. எவ்வளவு சவால்கள், பிரச்சனைகளாக வந்தாலும் அதையெல்லாம் தகர்த்தெறிஞ்சு தவிடுபடியாக்கி வெற்றி காண போகிறீங்க. அற்புதமான வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள், முன்னேற்றம் அப்படின்றத அடுத்தடுத்த படிக்கட்டு ஸ்டெப்பு. அடுத்து இப்போல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அடுத்து ஒரு முன்னேற்றம் அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த ஒரு டைம் பீரியடில் தருணத்தில் முன்னேற்றம்ன்றது சரி சருன்னு சீக்கிரமே ஸ்பீடாக இருக்க போகுது உங்களுக்கு வாழ்க்கையில். உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆதரவுகள் நிறைய கிடைக்கும். ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி ஆதரவு கிடைச்சிருக்காது, இப்போ சப்போர்ட் இருக்கும். அப்போ சப்போர்ட் கிடைக்கிறதுனால அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போவீங்க. ஒரு பெண்டிங் வச்சுருக்கீங்களா, ஏதாவது இந்த ஒரு வருஷமாக வந்து கொஞ்சம் டல்லாகி வேலையில் பிரச்சனையில் பெண்டிங் வச்சுருக்கீங்களா, அதெல்லாம் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகி இனிமேல் அற்புதமாக நல்லா இருக்க போகுதுங்க. வேலை, தொழில், பிஸ்னஸ் எல்லாமே நிறையா இருக்க போகுது. பண வரவு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நிறைய கையில் பணம் புரளும் இனிமேல். இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா பணத்தை பார்க்கவே முடியாதுங்க. வர்ற இந்த கையில் வர பணம் அந்த அடுத்த கையில் போய் போயிட்டே இருக்கும். ஆனால் இனிமேல் சேமிப்பு உயரப்போகுது. பணம் வரவும் வந்து நல்லா இருக்குது. பெண்டிங் இருக்க பணியெல்லாம் முடிந்து துரிதமாக செயல்படும். இனிமேல் பிஸியாக இருப்பீங்க. இனிமேல் உங்களை பிடிக்கவே முடியாது. இதுக்கு முன்னாடி மந்தமாக எப்படா வேலை நடக்கும், தொழில் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இனிமேல் கையிலேயே பிடிக்க முடியாது உங்களை. அற்புதமாக பிஸியாக இருக்க போகிறீங்க. ஆக கன்னி ராசிக்கு மெயினாக ஒரு சூப்பரான டைம் பீரியடாக இருக்குதுங்க. இதை வந்து நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பதிவு பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய வீடியோ பதிவு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.